யாழ் நுணாவிலை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி ராமநாதபுரம் இலக்கம் 341 5ஆம் யூனிட்டை வசிப்பிடமாகவும் ஜெர்மனியை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்ட பரமசாமி கனகாம்பிகை அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பு செல்லம்மா தம்பதிகளின் ஆசை மகளும், காலம் சென்ற சதாசிவம் தேவானப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பரமசாமி அவர்களின் அன்பு மனைவியும், Vijayalakshmi, Vijaya Denmark, Vijayasiri Sri Swiss, Jayabalan Balan Germany, Devakumar Kumar London, Kamaleswari Kamali France, Vinodha Vino Germany, Ashok Swiss, Rajitha Raji Germany ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற கனகமணி இலங்கை, பாலசுப்ரமணியம் இலங்கை, தவமணி இலங்கை, சுந்தரலிங்கம் கிளி ஜெர்மனி, மனோன்மணி கிளி கனடா, சரஸ்வதி இலங்கை ஆகியோரின் அன்பு சகோதரியும், பரமராஜா மதிகாந்தன் பாமினி ஷர்மிளா ஜெயக்குமார் தபோதரன் டயந்திகா சுஜீதன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு தம்பி ஐயா கனகம்மா மற்றும் துரைசிங்கம் பாக்கியம் சரஸ்வதி செல்லத்துரை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நிலான் நிருண் அஸ்விந்த் லஸ்விந்த் சைன் அயன் அக்ஷரா விபிஷா சனோஸ் அரிஸ் ஆதுஷன் அக்ஷய் அனோஜன் அக்கிஜன் அஸ்விக் அஸ்வினி சானுஜா சாய்ராம் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். யாழ் நுணாவிலை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி ராமநாதபுரம் இலக்கம் 341 5ஆம் யூனிட்டை வசிப்பிடமாகவும் ஜெர்மனியை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்ட பரமசாமி கனகாம்பிகை அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.